ஹலோ எவ்ரிவான், அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Kingdom. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 10th standard சோசியலில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படிங்கிற பாடத்தில் PART 4 video வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களாப்பா? ஸோ ஆல்ரெடி 3 பார்ட்ஸ்க்கான வீடியோ வந்து நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் வந்து ஆட் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே. ஸோ இப்போ லெசனை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி தான், கையில் புக் இருந்துச்சு அப்படின்னா புக் எடுத்துக்கோங்க. இல்லை பிடிஎஃப் பார்த்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா கையில் நோட் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களாப்பா? ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சொல்ல சொல்ல நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களாப்பா? ஓகே. ஸோ புதுசாக பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் ஆகும். சரிங்களா? சரி, ஓகே. ஸோ தெரியுதாப்பா? ஸ்க்ரீன் விசிபிளாக இருக்குல்ல? சரி, ஓகே. ஓகே. ஸோ இந்த பார்ட்டில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சட்ட மறுப்பு இயக்கம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கப்பா. சரிங்களா? ஸோ சட்ட மறுப்பு இயக்கம் அப்படிங்கிற இந்த மெயின் டாபிக்குள்ள ஒரு 6 சப் டாபிக் வந்து நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஒன் பை ஒன்னா வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, பூரண சுயராஜ்யத்தை நோக்கி. அது என்ன சார் பூரண சுயராஜ்யத்தை நோக்கி அப்படின்னா, பூரண சுயராஜ்யம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா முழு சுதந்திரம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரிங்களாப்பா? ஸோ எங்களுக்கு வந்து என்ன முடிவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, இப்போ நம்ம 1930க்கு வந்துட்டோம். சரிங்களா? 27 30 கடைசியாக நம்ம 27 வந்து பார்த்துருப்போம். நீல் சிலை அகற்றம், சைமன் குழு புறக்கணிப்பு அது பார்த்துருப்போம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து டைரக்டாக 1927ல சென்னையில் ஒரு காங்கிரஸ் மாநாடு வந்து நடக்குது. சரிங்களா? இந்திய தேசிய காங்கிரசினுடைய மாநாடு வந்து சென்னையில் ஒன்று நடக்குது. 1927ல வந்து நடக்குது. ஸோ அப்போ வந்து என்ன ஒரு இலக்கை வந்து தீர்மானிக்கிறாங்க அப்படின்னா, முழுமையான சுதந்திரம் பெறுறதாங்க நம்மளுடைய இலக்கு. சும்மா அந்த ஆங்கில அரசு வந்து உங்களுக்கு நான் இந்த உதவி பண்ணுறோம், இந்த நல்லது பண்ணுறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வேணாம். எங்களுக்கு முழுமையான எங்கள் சுதந்திரத்தை கொடுத்துருங்க. சரியா? நாங்கள் ஏதோ ஒன்று பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஸோ அந்த கான்செப்டுக்கு வந்து வந்துட்டாங்க. சரிங்களா? ஸோ அப்படி வந்து ஒரு முடிவுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்கு, அப்படிங்கிற ஒரு இலக்குக்கு வந்து 1927 இந்திய தேர்ந்த சென்னை மாநாட்டில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் நடத்தின சென்னை மாநாட்டில் ஒரு இலக்கை வந்து உருவாக்குறாங்க. சரிங்களா? அது அடுத்து 1929ல லாகூர்ல கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் பூரண சுயராஜ்யம், முழு சுதந்திரம் என்பதை இலக்கு அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை வந்து நிறைவேற்றுறாங்க. சரிங்களா? 1927ல ஒரு இலக்கை தான் வந்து தீர்மானிக்கிறாங்க. ஆனால் 1929ல அதை வந்து ஒரு தீர்மானமா நிறைவேற்றுறாங்க. சரிங்களா? அப்ப நிறைவேற்றிட்டு அப்ப நிறைவேற்றும் போது யார் தலைவராக இருக்காங்க அப்படின்னா, இந்த 1927 சென்னை மாநாடு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதனுடைய தலைவராக வந்து அன்சாரி அவர்கள் வந்து இருப்பார். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அன்சாரி தலைவராக வந்து இருப்பார். ஸோ அதே மாதிரி இந்த 1929 லாகூர்ல நடந்த மாநாடுக்கு வந்து ஜவஹர்லால் மோதிலால் நேரு அவர்கள்.
சரிங்களா? நேரு அவர்கள் வந்து தலைவரா இருப்பாரு. ஸோ அப்போ வந்து நேரு என்ன சொல்லுவார் அப்படின்னா, 1930 ஜனவரி 26ஆம் தேதிக்குள்ள, சரிங்களா? 1930 ஜனவரி 26ஆம் தேதிக்குள்ள ஆங்கிலேயர்கள் வந்து எங்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்துடணும். நீங்களா வந்து முன் வந்து எங்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா நாங்களே வந்து எங்களுடைய சுதந்திரத்தை வந்து நாங்களே அறிவிச்சுக்கிருவோம். நீங்க என்ன கொடுக்கறது, நாங்களே வந்து எங்களோட சுதந்திரத்தை நாங்க எடுத்துக்கிருவோம் அப்படின்னு சொல்லி ராவி நதிக்கரையில வந்து நாங்க எங்களுடைய சுதந்திரத்தை அறிவிச்சு நாங்க வந்து தேசிய கொடியை வந்து ஏத்துவோம் அப்படின்னு சொல்லி ஜவஹர்லால் நேரு சொல்றாரு. அதே மாதிரி அந்த 1930 ஜனவரி 26 வருது. அது வரைக்கும் ஆங்கிலேயர்களும் எந்த ஸ்டெப்புமே வந்து எடுக்கல. சரிங்களா? ஸோ அவர் சொன்ன மாதிரி, ஜவஹர்லால் நேரு சொன்ன மாதிரி ராவி நதிக்கரையில சுதந்திரத்தை அறிவிச்சு ஜவஹர்லால் நேரு வந்து தேசிய கொடியை வந்து ஏத்துறாரு. ஓகேவாப்பா? ஸோ இதை தான் வந்து இந்த பாயிண்ட்ல சொல்லியிருப்பாங்க. ரீட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரியும். ஓகேவா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம். ஸோ வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகத்தை பொறுத்த வரைக்கும் உப்பு சத்தியாகிரகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். காந்தி அவர்கள் வந்து ஆரம்பிச்சிருப்பாரு. ஸோ எங்கிருந்து அப்படின்னா குஜராத்தில் சபர்மதியிலிருந்து தண்டி வரைக்கும் போயிருப்பாங்க. தண்டி யாத்திரை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதே உப்பு சத்தியாகிரகம் தமிழ்நாட்டில் எப்படி நடந்துச்சு, தமிழ்நாட்டில் யார் வந்து அதுக்கு வந்து தலைமையேற்றாங்க, தமிழ்நாட்டில் என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறதா நம்மளுக்கு இந்த பேராகிராஃப்ல வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகத்தை யார் தலைமையேற்று நடத்திருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி அவர்கள் வந்து தலைமையேற்றிருப்பார். சரிங்களாப்பா? ராஜாஜி உப்பு சத்தியாகிரகம் ஒன்றினை ஏற்பாடு செய்து தலைமையேற்று வேதாரண்யம் நோக்கி அணிவகுத்து சென்றார். சரிங்களா? வேதாரண்யத்துல போய் உப்பு எடுக்கிற மாதிரி. ஏன்னா இந்த உப்பு சத்தியாகிரகம் அப்படிங்கிறது ஏன் உருவாச்சு, ஃபர்ஸ்ட் ஏன்னு தெரியணும்ல. ஏன் உருவாச்சு அப்படின்னா, அந்த காலத்துல வந்து அந்த பீரியட்ல வந்து நம்மளுக்கு 1930கள்ல வந்து நீங்க வந்து உப்பு காய்ச்சக்கூடாது, நம்ம யாருமே வந்து உப்பு காய்ச்சக்கூடாது, உப்பு வந்து ஏற்றுமதி விற்பனை பண்ணக்கூடாது, இந்த மாதிரி தடைகள் வந்து இருந்துச்சு. சரிங்களா? ஆங்கில அரசு நிறைய இந்த மாதிரி தடைகளை போட்டு நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணி, இல்லை டாக்ஸ் வந்து நீங்க அதிகமாக கட்டணும் உப்பு நீங்க விற்கிறீங்க அப்படின்னு அந்த மாதிரி போட்டு அவங்க வந்து சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. சரிங்களா? அவங்க அது மூலியமா வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. புரியுதா? ஸோ இதை நம்ம ஏற்கனவே வந்து பார்த்துருப்போம். நம்ம ஊர்ல இருந்து பொருளை கொண்டு போய் அதை வந்து அங்கே மதிப்பு கூட்டி திரும்ப நம்ம ஊருக்கே கொண்டு வந்து அதை விற்கிறது. சரியா? ஸோ இதுதான் வந்து ஆங்கிலேயருக்கு பண்ண விஷயம். ஸோ இதனால தான் வந்து இந்த உப்பு சத்தியாகிரகம் அப்படிங்கிறது உருவாச்சு. ஓகேவாப்பா? ஸோ அப்போ தமிழ்நாட்டில் ராஜாஜி அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு உப்பு சத்தியாகிரகம் அந்த இதை வந்து ரெடி பண்ணி ஒரு பிளானை ரெடி பண்ணி வேதாரண்யம் நோக்கி வந்து போறாங்க. எங்கேருந்து எங்கே வரைக்கும் போறாங்கன்னா, திருச்சியில இருந்து வேதாரண்யம் வரைக்கும் வந்து போறாங்க. சரிங்களா? அப்ப இப்படி போகும்போது 1000 தொண்டர்கள் வந்து வராங்க. நாங்களும் வந்து சேர்ந்து வரோம் அப்படின்னு சொல்லி 1000 தொண்டர்கள் வந்து வராங்க. அதுல 100 தொண்டர்கள் மட்டும் நீங்க மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லி ராஜாஜி அந்த 100 தொண்டர்களை மட்டும் தேர்ந்தெடுத்து அவங்கள மட்டும் கூட்டிட்டு அந்த உப்பு சத்தியாகிரகத்துக்கு போறாரு. சரிங்களா? என்னைக்கு போறாரு அப்படின்னா, இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின்பா, நோட் பண்ணிக்கோங்க. 1930 ஏப்ரல் 13ஆம் தேதி திருச்சியில இருந்து கிளம்புறாங்கப்பா. திருச்சியில இருந்து அப்படியே கிளம்புறாங்க. பொடி நடை 1930 ஏப்ரல் 13ஆம் தேதி வாங்கப்பா போலாம்ப்பா அப்படின்ட்டு எங்க திருச்சியில இருந்து தஞ்சாவூர் வரைக்கும் நடந்தே போயிருக்காங்க. ஏப்ரல் 28ஆம் தேதி தான் தஞ்சாவூர் போய் சேர்ந்திருக்காங்க. சரிங்களா? அப்ப பாருங்க எவ்வளவு நாள், 15 நாட்களா வந்து நடந்து போயிருக்காங்க. தஞ்சாவூர் போய் வேதாரண்யத்தை அடைஞ்சிடுறாங்க. சரிங்களா? என்னைக்கு? ஏப்ரல் 28 1930ல. சரிங்களாப்பா? ஏன்னா இந்த கேள்வி கேட்பாங்க. எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்ப முடிச்சாங்க அப்படிங்கிற கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்படி நடந்து போய்க்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு போர் அடிக்காதா? இப்ப பொழுதுபோக்குக்கு ஏதாவது வேணும்ல. இப்ப எங்கேயாவது நம்ம போறோம். இப்ப இந்த பழனி யாத்திரை போறவங்க, இந்த சபரிமலைக்கு மாலை போட்டு போறவங்க, இவங்கள்ட்டலாம் கேட்டீங்கன்னா தெரியும். அவங்கலாம் போகும்போது சும்மா உட்காந்துக்கிட்டே அப்படியே போமாட்டாங்க உர்ருனே. நல்லா சாமி பாட்டு பாடிக்கிட்டு, நல்லா பஜனை பாடிக்கிட்டு, நல்லா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா சந்தோஷமா வந்து போயிட்டு வருவாங்க. சரிங்களா? அப்பதான் வந்து அவங்களுக்கு அந்த களைப்பு தெரியாம இருக்கும். சரியா? ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டு, விளையாண்டுக்கிட்டு ஜாலியா அப்படிதான் வந்து போவாங்க. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த உப்பு சத்தியாகிரகம் நடந்து போகும்போதும், இந்த யாத்திரை போகும்போதும் கவிஞர் ராமலிங்கனார், நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் வந்து ஒரு பாட்டு வந்து எழுதுறாரு. இந்த பாட்டு வந்து நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். சரிங்களா? நம்ம பழைய ஜெனரேஷன் எல்லாருமே இந்த பாடலை படிச்சிருப்போம். ஸோ உங்களுக்கும் இந்த பாடல் ஞாபகம் இருக்கா அப்படிங்கிறத எனக்கு வந்து கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. சரிங்களா? என்ன பாடல் அப்படின்னா, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் அப்படிங்கிறது தான். சரிங்களா? கத்தி ரத்தம் எதுவுமே இல்லாம ஒரு யுத்தம் நடக்க போகுதுப்பா. சரிங்களா? நான் கத்தி எடுக்கல, ரத்தம் சிந்தாது, எந்த பிரச்சனையும் இல்லை. யார் யாரெல்லாம் சத்தியத்தை நம்புறீங்களோ, சத்தியம் ஜெயிக்கும்னு நம்புறீங்களோ, அவங்க எல்லாரும் எங்க கூட சேர்ந்து பயணிங்க அப்படின்னு சொல்லி பாட்டு பாடிக்கிட்டே போறாங்க. சரிங்களா? அப்படி வேதாரண்யத்துக்கு போன அவங்க ராஜாஜியின் தலைமையில 12 தொண்டர்கள் மட்டும். எத்தனை பேர் போனாங்க அங்க? 100 பேர் வந்து போனாங்க. ஆனா அதுல 12 பேர் மட்டும் தான்ப்பா போய் உப்பு அள்ளுவாங்க. சரிங்களா? 12 பேர் தான் வந்து கொஞ்சம் பெரிய கை மாதிரி. சரிங்களா? கொஞ்சம் லீடர் மாதிரி. அந்த 12 பேர் மட்டும் போய் நாங்க ராஜாஜி தலைமையில நீங்க போய் அள்ளுங்கன்னு சொன்னோன்னா, அந்த 12 பேர் மட்டும் போய் அங்கே உப்பு அள்ளி அவங்க வந்து அந்த சத்தியாகிரகத்தை வந்து நிறைவேற்றுவாங்க. அப்படி பண்ணும்போது அவங்கள கைது பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஏன்னா இதான் வந்து பிளான். இங்கேருந்து நடந்து போய் அங்கே வந்து நம்ம உப்பு எடுக்கணும் அப்படிங்கிறதான். ஏன்னா உப்பு எடுக்கக்கூடாது, உப்பு நீங்க தொடக்கூடாது, விற்கக்கூடாதுன்னு சொல்றாங்களா ஆங்கிலேயர்கள். அதை வந்து நம்ம எதிராக செய்யணுங்கிறது தான் இந்த பிளானே. சரிங்களா? ஸோ அங்கே போய் உப்பு எடுக்கிறாங்க. ஸோ அப்படி உப்பு எடுக்கும்போது அதில் ராஜாஜியை வந்து கைது பண்றாங்க. சரிங்களா? ராஜாஜியை கைது பண்ணிடுறாங்க. அதோட 12 பேர் வந்து அங்கே எடுக்கிறாங்க. அந்த 12 பேரையும் கைது பண்றாங்க. அந்த 12 பேரோட பெயர்கள் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. இதுல ஒரு முக்கியமான பேர் அப்படிங்கிறது திருமதி ருக்மணி லட்சுமிபதி அப்படிங்கிறவங்க. இவங்க தான் வந்து முதல் முதல்ல கைது செய்யப்பட்ட பெண். உப்பு சத்தியாகிரகத்துல முதல் முதல்ல கைது செய்யப்பட்ட பெண் அப்படிங்கிறது திருமதி ருக்மணி லட்சுமிபதி தான். அதே மாதிரி அப்படி கைது பண்ணி உள்ள போட்டதுக்கு அப்புறம் அவங்கள வெளியே விடணும் அப்படின்னா ஃபைன் கட்டணும். ஏன்னா ஆங்கிலேயர்கள் ஃபைன் கட்டினாதான் வெளியே விடுவாங்க. அப்ப அந்த முதல் முதல்ல ஃபைன் கட்டினதும் இந்த திருமதி ருக்மணி லட்சுமிபதி அப்படிங்கிறவங்க தான். இதை வந்து நம்ம அடுத்த பேஜ்லேயே வந்து பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல வந்து நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இது வந்து இந்த உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்றவங்களுக்கான நினைவு சின்னமாக வந்து அங்கே வேதாரண்யத்தில் இன்றைக்கும் வந்து வச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்த பாயிண்ட், அடுத்த டாபிக் பாருங்க. தமிழக மாவட்டங்களில் பரவலான போராட்டங்கள், என்னென்ன போராட்டங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறது. சரிங்களாப்பா? ஸோ இப்போ நம்ம 2 டாபிக் வந்து முடிச்சிருக்கோம். தெளிவாக பார்த்துக்கோங்க. ஒன் பை ஒன்னா பாயிண்ட் பை பாயிண்டாக போட்டு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ தமிழக மாவட்டங்களில் மற்ற என்னென்ன போராட்டங்கள் நடந்துச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து டி பிரகாசம். இது வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ப்பா, நோட் பண்ணிக்கோங்க. டி பிரகாசம் அப்புறம் கே நாகேஸ்வர ராவ் அப்படிங்கிற 2 பேர் சேர்ந்து, சரிங்களாப்பா, 2 பேர் வந்து சாரி 2 பேர் சேர்ந்துங்கிறேன். டி பிரகாசம், கே நாகேஸ்வர ராவ் அப்படிங்கிறவங்க இவங்க 2 பேருனுடைய தலைமையில சத்தியாகிரகிகள், சரிங்களா? இவங்க வந்து தலைமை ஏற்று சத்தியாகிரகிகள் எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு சென்னைக்கு அருகே உள்ள உதயவனம் அப்படிங்கிற இடத்துல, சரிங்களா? சென்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய உதயவனம் அப்படிங்கிற இடத்துல ஒரு முகாம் வந்து அமைக்கிறாங்க. சரிங்களா? முகாம் அப்படிங்கிற எதுக்கு போடுவாங்க? அந்த ஒரு விஷயம் வந்து நடக்குது அப்படின்னா அதை பத்தி எடுத்து சொல்றதுக்கு, அதை பத்தி 4 விஷயங்களை பரப்புரை பண்றதுக்கு, 4 பேருக்கு வந்து தெரியப்படுத்துறதுக்கு தான் அந்த முகாம் போடுவாங்க. இப்ப நம்ம ஷோரூம்லலாம் வந்து பார்த்துருக்கோம். இப்ப பைக் ஷோரூமு, இந்த மாதிரி கார் ஷோரூம்லாம் அப்பப்போ அங்கங்க இந்த டென்ட் மாதிரி போட்டு ஒரு இது மாதிரி போட்டிருப்பாங்க, கேம்ப் மாதிரி இது மாதிரி போட்டிருப்பாங்க. அது எதுக்காக? நம்ம வந்து இதை வந்து வெளியில காட்டுறதுக்கு, இந்த மாதிரி சேல்ஸ் போகுது அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்கு. சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் இதுவும். இந்த மாதிரி சத்தியாகிரக போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது டி பிரகாசம், கே நாகேஸ்வர ராவ் அப்படிங்கிற 2 பேர் சேர்ந்து சத்தியாகிரகிகள் எல்லாத்தையும் ஒன்றா இணைச்சு சென்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய உதயவனம் அப்படிங்கிற இடத்துல ஒரு முகாம் வந்து போடுறாங்க. ஸோ இதை பார்த்த காவல்துறை சும்மா இருப்பாங்களா வெள்ளைக்காரங்க? சும்மாவே அவங்க எங்கேன்னு பாயிண்ட்டுன்னு தேடிட்டு இருக்காங்க. உடனே அந்த காவல்துறை என்ன பண்ணுது, அவங்கள கைது செஞ்சு உள்ள போட்டுறாங்க. இந்நிகழ்ச்சி சென்னையில் கடையடைப்பிற்கு வழிகொலியது. சரிங்களா? இப்படி கைது பண்ணி அவங்களை உள்ள போட்டதுனால சென்னையில மிகப்பெரிய கடையடைப்பு ஏற்படுது. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு இன்சிடென்ட், 1930 ஏப்ரல் 27 திருவல்லிக்கேணியில் காவல்துறையினருடன் மோதல் ஏற்படுது. சரிங்களா? இது எந்த பீரியட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த உப்பு சத்தியாகிரகம் நடந்துகிட்டு இருக்கிற டயத்துல திருவல்லிக்கேணியில அதே மாதிரி, ஏன்னா இந்த பீரியட் ஃபுல்லாமே போராட்டம் தான்ப்பா, எல்லா பக்கமே வந்து ஃபுல்லா ப்ரொட்டஸ்ட் இப்படிதான் வந்து போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படி இருந்த டயத்துல உங்களுக்கு திருவல்லிக்கேணியில ஒரு புரொட்டஸ்ட் வந்து நடக்குது. அந்த இடத்துல காவல்துறை வந்து தடியடி வந்து நடத்துறாங்க. 3 மணி நேரம் வந்து ஒரு மோதல் வந்து நடைபெறுது. சரியா? நம்மளுக்கும் இப்ப ஆங்கிலேயர்கள் போலீஸ்காரங்களுக்கும் நம்மளுக்கும் கல்லடி அது இதுன்னு சொல்லி ஒரு 3 மணி நேரம் வந்து போராட்டம் நடக்குது. இந்த மோதல்ல 3 பேர் வந்து இறந்து போயிடுறாங்க. சரிங்களா? ஸோ இது ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யாரு? ருக்மணி லட்சுமிபதி யார் தான். சரிங்களா? லட்சுமிபதி இவர் தான். சரிங்களா? ருக்மணி லட்சுமிபதி அப்படிங்கிறவங்க தான் முதல் பெண்மணி. இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது 1932 ஜனவரி 26 பரவலாக, இதுவும் முக்கியமான கொஷின்பா. ஸோ இதெல்லாம் அடிக்கடி கேட்கிற கொஷின்ஸ். ஓகேவா? இதெல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 1932 ஜனவரி 26 சரிங்களா? ஏன் இந்த ஜனவரி 26 இன்னைக்கும் நம்ம சுதந்திர ரிபப்ளிக் டே குடியரசு தினமாக கொண்டாடுறோம் அப்படின்னா, அன்னிலிருந்தே நம்ம அந்த ஜனவரி 26 கொண்டாடிக்கிட்டே வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம சுயராஜ்ய தினம் அப்படின்னு சொல்லி நம்ம தேசிய கொடி ஏத்துனது அப்படிங்கிறதும் நம்மளுடைய ஜனவரி 26ஆம் தேதி தான். சரிங்களா? அதே மாதிரி இங்கே ஒரு சம்பவம் நடக்கும். ஆர்யா அப்படின்னு அழைக்கப்படுற பாஷ்யம் அப்படிங்கிற ஒரு நபர் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில தேசிய கொடியை ஏத்துவார். என்னைக்கு ஏத்துவார்னா 1932. இது வரைக்கும் 30 நம்ம பார்த்தோம். இப்போ 32ல ஜனவரி 26ஆம் தேதி இந்த கொடியை வந்து ஏத்துவார். சரிங்களா? பாஷ்யம், ஆர்யா என அழைக்கப்பட்ட பாஷ்யம். சரிங்களா? வெறும் பாஷ்யம்னு மட்டும் இங்கே கொஸ்டின்ல கேட்பாங்க. ஸோ நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் டைரக்ட் கொஸ்டின். 1932 ஜனவரி 26ல பாஷ்யம் எங்கு தேசிய கொடியை ஏத்தினார் அப்படின்னு கேட்பாங்க. இல்லைன்னா 1900 பாஷ்யம், அதாவது ஆர்யா என அழைக்கப்பட்ட பாஷ்யம் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றிய ஆண்டு எது?
அப்படின்னு கேட்பாங்க. 1934, 36, 34, 5, 32 இப்படி கொடுத்து கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இது டைரக்டா இப்படி கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஓகேவாப்பா? ஸோ அடுத்தது திருப்பூர் குமரனின் வீரமரணம். இந்த திருப்பூர் குமரன் அப்படிங்கிறவரை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது கொடிக்காத்த குமரன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களாப்பா? ஸோ இவருடைய உண்மையான பேர் என்ன அப்படின்னா OKSR Kumaraswamy. சரிங்களா? பரவலாக திருப்பூர் குமரன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டவர். இவர் இறந்து போயிடுவார். சரிங்களா? எதனால இவர் வந்து இறக்குறாரு அப்படின்னா, இந்த கொடிக்காத்த குமரன் அப்படிங்கிற பேர் எதுக்காக இவருக்கு வந்துச்சு அப்படின்னா, தேசிய கொடியை உயர்த்தி பிடித்தவாறே விழுந்து இறந்தார். சரிங்களா? எதனால இழந்தாரு, எதனால இவர் வந்து இறந்திருப்பாரு அப்படின்னா, 1932 ஜனவரி 11ஆம் தேதி. ஓகே அப்ப 1932 ஜனவரி 11ஆம் தேதி திருப்பூர்ல கொடிகள்லாம் ஏந்தி நிறைய பேர் வந்து பாட்டு பாடிக்கிட்டே வந்து எங்களுக்கு சுதந்திரம் வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி சுதந்திர பாடல்களை பாடிக்கிட்டே வந்து ஊர்வலமா வந்து நடந்து போய்க்கிட்டே இருக்காங்க. அப்படி போய்க்கிட்டே இருக்கும்போது இப்ப வெள்ளைக்காரங்க சும்மா இருப்பாங்களா? நம்மளுக்கு ப்ரொட்டஸ்ட்டை அகைன்ஸ்டா வந்து இவங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தடியடி நடத்துறாங்க. இரக்கமே இல்லாம பயங்கரமா வந்து தடியடி நடத்துறாங்க. அப்படி தடியடி நடத்தும் போது இந்த திருப்பூர் குமரன் OKSR Kumaraswamy கொடிக்காத்த குமரன் அப்படிங்கிறவரும் அங்கே இருக்காப்புல. சரிங்களா? அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருக்கும் தடியடிகள் விழுகுது. ஸோ தடியடிகள் விழுகும்போது அந்த கொடியை கீழே விழாம அப்படியே தாங்கி பிடிச்சிருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து தேசப்பற்று பாருங்க, எவ்வளவு தூரம் வந்து தேசப்பற்று வந்து இருந்திருக்கு பாருங்க. இன்னைக்கு உள்ளவங்கலாம் வந்து நம்ம தேசப்பற்று இருக்கோ இல்லையோ திரும்ப எந்திரிச்சு அடிச்சிருவோம், இல்லை ஏதோ ஒன்று நடந்துரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து தேசப்பற்று அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஸோ அவரை போட்டு கீழே அடிக்கும்போது உயிர் போகிற நிலைமையில கூட அவர் அந்த தேசிய கொடியை வந்து கீழே விழுகாம அப்படியே உயர்த்தி பிடிச்சிக்கிட்டே இருந்திருக்காரு. சரிங்களா? அப்படியே அவர் அந்த இடத்துல இறந்து போயிட்டாரு. அடி வாங்கி அதே இடத்துல இறந்து போயிட்டாரு. ஸோ அதனால தான் இவரை வந்து கொடிக்காத்த குமரன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. சரிங்களாப்பா? ஸோ திருப்பூர் குமரன் அப்படிங்கிறது இதான் கான்செப்ட். ஸோ அடுத்தது முதல் காங்கிரஸ் அமைச்சரவை. ஸோ 1900 நம்ம பார்த்துருப்போம், 1926ல ஒரு தேர்தல் நடக்கும். சரிங்களாப்பா? ஸோ 1926ல நடக்கக்கூடிய அந்த தேர்தலில் சுயராஜ்ய கட்சி வந்து கடைசியா போட்டி போடுவாங்க. காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சு வந்து சுயராஜ்ய கட்சி வந்து போட்டி போட்டு ஜெயிப்பாங்க. அதை வந்து சுயேட்சையா ஜெயிச்ச சுப்ராயன் கிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க. அடுத்து 1930லயும் சரி, 30லேருந்து 37 வரைக்கும் நீதி கட்சி தான் வந்து ஆட்சியில இருக்கும். சரிங்களா? ஏன்னா ஆப்போனண்டே கிடையாது. காங்கிரஸ் சுயராஜ்ய கட்சிங்கிறது காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சு வந்து தானே நேரு இவங்களும் ஆரம்பிச்சாங்க. பிரிஞ்சு வரல, அவங்கள்ட்ட கேட்டுட்டு அனுமதியோட வந்தவங்க தான். திரும்ப காந்தியடிகள் அரெஸ்ட் ஆகி வெளியே வந்தோன்னா ரவுலட் சட்டத்தில் அரெஸ்ட் ஆயிருப்பாரு. சாரி, சௌரி சௌரா மூவ்மெண்ட்ல. ஸோ அதுலேருந்து வெளியே வந்தோடனே வந்து திரும்ப வந்து அவங்க எல்லாருமே ஒற்றுமையாக பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பயுமே வந்து அவங்க தேர்தல்களை எதிர்த்தாங்க. ஓகேவா? ஸோ அதனால 1937 வரைக்கும் நீதி கட்சி மட்டும்தான் சுயேட்சையா வந்து ஜெயிச்சுக்கிட்டே வந்துச்சு. சரிங்களா? ஏன்னா ஆப்போனண்ட்டே இல்லை அப்படிங்கிற கணக்கு தான். 1937ல தான் திரும்ப காங்கிரஸ் உள்ள வராங்க. திரும்ப நம்ம வந்து எலெக்ஷன்ல வந்து நிற்கணும், நம்மளுக்கு வந்து ஆட்சி வந்தாதான், நம்ம அதிகாரத்தில் வந்தாதான் நம்ம இதை பண்ண முடியும்னு சொல்லி 1937ல திரும்ப தேர்தலில் நின்று காங்கிரஸ் வந்து வெற்றி அடையுது. சரிங்களா? நீதி கட்சி படுதோல்வி அடையுது. சென்னையில ராஜாஜி முதல் காங்கிரஸ் அமைச்சரவை வந்து அமைக்கிறார். ஏன்னா ராஜாஜி தான் வந்து முதல் முதலமைச்சர் ஆகிறாரு காங்கிரஸ் பீரியட்ல. ஓகேவாப்பா? இவர் வந்தோடனே ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மது விலக்கு தான். அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க ட்ரையல் பார்க்குறாரு அப்படின்னா சேலத்துல அதை வந்து ட்ரையலா வந்து பார்க்குறாங்க. சரிங்களா? முயற்சிக்காக சேலத்துல வந்து அறிமுகப்படுத்துறாங்க பரிசோதனைக்காக. இதன் மூலம் ஏற்படும் வருவாய் இழப்பை ஈடு செய்ய விற்பனை வரியை அறிமுகம் படுத்தினார். சரிங்களா? இப்போ நம்ம சேலத்துல நம்ம இந்த மதுவிலக்கை ஏற்படுத்திட்டோம்னா, இப்போ இன்னைக்கெல்லாம் வந்து எல்லாம் சொல்றாங்களா, இப்போ மதுவை ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்றீங்க, அப்படி ஒழிச்சுட்டா 20,000 குடும்பங்கள் வந்து பிரச்சனைக்கு உள்ளாகும். ஏன்னா 20,000 பேர் வந்து வேலை பார்க்குறாங்க டாஸ்மாக்ல, அப்படி இப்படின்னு எவ்வளவோ சொல்றாங்களே. ஸோ இதே மாதிரி தான் பிரச்சனைகள் அப்பயும் இருந்திருக்கு. ஸோ சேலத்துல நம்ம மதுவிலக்கை வந்து அறிவிச்சிட்டோம், மதுக்கடைகளை பூரா மூடிட்டோம் அப்படின்னா அதுல இருந்து நம்மளுக்கு வந்து வருவாய் வந்து வந்துகிட்டு இருக்கு. அந்த வருவாய்க்கு நம்ம என்ன ஈடு செய்யறது? அப்ப அதுக்கு ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் வேணும்ல. அப்ப அந்த இன்கம்மை எப்படி உருவாக்குறது அப்படின்னு சொல்லி தான் விற்பனை வரி அப்படின்னு ஒண்ண வந்து கொண்டு வராரு. சரிங்களா? விற்பனை வரினா என்னன்னா சேல்ஸ் டாக்ஸ் அப்படின்னு வந்து நம்ம இன்னைக்கு சொல்லுவோம். சரிங்களா? இன்னைக்கு வந்தது தான் இந்த ஜிஎஸ்டி இதெல்லாம். ஸோ சேல்ஸ் டாக்ஸ் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தது. இந்த சேல்ஸ் டாக்ஸ் விற்பனை வரி அப்படிங்கிறத முதல் முதல்ல கொண்டு வந்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ராஜாஜி அவர்கள் தான். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கிராஸ் கொஷின்ஸாக கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இப்படி இவர் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இவர் கொண்டு வந்த 2 முக்கியமான விஷயங்கள் ஒன்று, சரிங்களா? ஒன்று வந்து இந்த மதுவிலக்கு. ஓகேவாப்பா? ஸோ அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஒரு விஷயம் வந்து பண்றாரு. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து இவருக்கு எதிர்ப்பா வந்து திரும்புது. என்ன அப்படின்னா இந்தி. ஓகேவா? இந்தி மொழியை வந்து எல்லாருமே எல்லா பள்ளிகள்லையுமே வந்து கட்டாய பாடமாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ராஜாஜி வந்து ஒரு அறிவிப்பு வந்து கொடுக்குறாரு. சரிங்களா? இது வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை வந்து தெரிவிப்புது. ஏன்னா வந்து தமிழ் மொழிக்கு தான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் முக்கியத்துவம் கொடுக்கணும், நீங்கள் இந்தியை வந்து திணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இப்போ உள்ள மாதிரி அப்பயும் வந்து போராட்டங்கள் நடந்திருக்கு. சரிங்களா? இப்போ வரைக்கும் அது கண்டினியூ ஆகுது பாருங்க. சரிங்களா? எப்போ ஆரம்பிச்சது இப்போ வரைக்கும் வந்து கண்டினியூ ஆகுது அப்படிங்கிறத வந்து பாருங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து 2 விஷயங்கள்னால 1937ல இவங்க பதவி ஏற்கிறாங்களாப்பா. ஸோ 1937ல, ஸோ இங்கே எழுதுறேன் பாருங்க, 1937ல ராஜாஜி பதவி ஏற்கிறாரு. ஸோ அதே மாதிரி 1939ல கரெக்டாக 2 வருடங்கள்ல அவர் பதவியை ராஜினாமா பண்ணிடுவாரு. சரிங்களா? 2 காரணங்கள்னால ராஜினாமா பண்ணுவார். சரிங்களா? எதனால அப்படின்னா ஒன்று வந்து இரண்டாம் உலகப் போர் வந்து ஆரம்பிக்கும். சரிங்களா? அந்த இரண்டாம் உலகப் போர் ஆரம்பிக்கும் போது இந்தியாவை கலந்துக்காமையே, சென்னையில் உள்ள அமைச்சரவை எதையுமே வந்து கலந்துக்காமவே ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியா வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்கும், இந்திய ராணுவ வீரர்களும் எங்களுக்காக வந்து போர்ல வந்து இது பண்ணுவாங்க, பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அப்ப எங்கள்கிட்ட எதுவுமே கலந்துக்காம, தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய அமைச்சரவையை கலந்தாலோசிக்காமல் ஆங்கில அரசு இந்தியாவை இரண்டாம் உலகப் போரில் ஈடுபடுத்தியதால் காங்கிரஸ் அமைச்சரவை ராஜினாமா செய்தது. ஓகேவா? ஸோ இது ஒரு பாயிண்ட். இன்னொன்று அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம், அதை பத்தி கீழே கொடுத்திருப்பாங்க. பள்ளிகளில் இந்தி மொழி கட்டாய பாடமாக அறிமுகம் செய்யப்பட்டது. இது ராஜாஜியால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு சர்ச்சைக்குரிய நடவடிக்கை ஆகும். சரிங்களா? இதற்கு எதிராக கீழே கொடுத்துருப்பாங்க. இதற்கு எதிராக ஈவேரா மிகப்பெரிய பரப்புரையை மேற்கொண்டார். அவர் இந்தி எதிர்ப்பு மாநாடு, முக்கியமான கொஸ்டின் பா, நோட் பண்ணிக்கோங்க. இந்தி எதிர்ப்பு மாநாடு ஒன்றினை சேலத்தில் நடத்தினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சேலத்துல ஒரு இந்தி எதிர்ப்பு மாநாடு அன்னைக்கே பெரியார் அவர்கள் நடத்தியிருக்கார். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கு ஒடுக்கப்பட்டோர் கூட்டமைப்பும், இதுல வந்து இது ஒரு முக்கியமான பாயிண்ட், ஒடுக்கப்பட்டோர் கூட்டமைப்பும் முஸ்லீம் லீகும் ஆதரவு அளிச்சிருப்பாங்க. தாளமுத்து அப்புறம் நடராஜன் அப்படிங்கிற ரெண்டு ஆர்வமிக்க போராட்டக்காரர்கள் சிறையில மரணம் அடைந்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ கொடுமையினால திருச்சியிலிருந்து சென்னை ஊர்வலம் ஒன்று திட்டமிடப்பட்டது. பெரியார் உட்பட 1200 போராட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டனர். சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட், இதை நோட் பண்ணிக்கோங்க. பெரியார் உட்பட 1200 போராட்டக்காரர்கள் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. முஸ்லீம் லீகும் ஒடுக்கப்பட்டோர் கூட்டமைப்பும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஆர்வமிக்க தாளமுத்து அப்புறம் நடராஜன் அப்படிங்கிற ரெண்டு போராட்டக்காரர்கள் வந்து சிறையிலே வந்து மரணம் அடைந்திருக்காங்க அப்படிங்கிறத நாம வச்சுக்கோங்க. இந்த பேரை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தாளமுத்து, நடராசன். சரிங்களா? ஸோ காங்கிரஸ் அரசு பதவி விலகியதை தொடர்ந்து, நான் சொன்னேன் இல்லையா, இந்த போராட்டங்கள், இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள், அதே மாதிரி இந்த வெள்ளைய ஆங்கிலேயர்கள் வந்து இரண்டாம் உலகப் போரில் இந்தியா பங்கேற்கும்னு நம்மளை கேட்காம வந்து முடிவெடுத்தது. இந்த ரெண்டு காரணங்களை முன் வச்சு காங்கிரஸ் வந்து 1939 ஆட்சியிலேருந்து ராஜினாமா பண்றாங்க. எங்களுக்கு இந்த பதவி வேணான்னு சொல்லி ராஜினாமா பண்றாங்க. திரும்ப ஆங்கிலேயர் கைக்கே வந்து இந்த பதவி வந்து போகுது. காங்கிரஸ் அரசு பதவி விலகியதை தொடர்ந்து நிர்வாகத்தை கை கொண்ட சென்னை மாகாண ஆளுநர், சரிங்களா, அதான் ஆங்கிலேயர் மாகாண ஆளுநர் இந்தி கட்டாய பாடம் என்பதை நீக்கினார். அந்த ரூலை வந்து எடுத்து விட்டுறாரு. இது வேணாம்ப்பா, இது எதுக்கு தேவையில்லா பிரச்சனைன்னு சொல்லி பிரச்சனை பெருசாகும், இதை எடுத்து விட்டுறாரு. ஓகேவா? So last point, last topic வந்துட்டோம். வெள்ளையனே வெளியேறு இயக்கம். ஓகேவா? 1942 ஆகஸ்ட் 8 வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சரியா? யார் இதை கொண்டு வரா? வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வந்து யார் கொண்டு வரா அப்படின்னா காந்தியடிகள் கொண்டு வராரு. ஏன் கொண்டு வராருன்னா, ரொம்ப நாள் போராடியாச்சுப்பா, நம்மளும் எவ்வளோ நாளா போராடிக்கிட்டு இருக்கோம், 1942 ஆயிருச்சு. சரியா? ஸோ இனிமே வந்து பொறுமையா இருக்கக்கூடாது. ஒன்று செய்யணும், இல்லை செத்து மடிஞ்சிடணும். டூ ஆர் டை, செய் அல்லது செத்து மடி அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. பம்பாயில வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாரு. சரிங்களா? இதை கேட்டோன்னே வெள்ளைக்காரங்களுக்கு எல்லாமே கொலை நடுங்கி போயிருச்சு. என்னடா இது, நம்ம காந்தியடிகள் தான் இவ்வளோ நாளா வந்து ரொம்ப வந்து அகிம்சை அகிம்சைன்னு சொல்லிட்டு இருந்தாப்ல, ரொம்ப பொறுமையா போகணும்னு சொல்லிட்டு இருந்தாப்ல. இப்போ அவரே வந்து இவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கும்போது, இவ்வளோ வந்து தீவிரமா இறங்கும்போது, இப்போ போராட்டம் வந்து வேற மாதிரி வெடிக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா காங்கிரஸ் தலைவரையும் ஒரே நாள் நைட்டுக்குள்ள கைது பண்றாங்க. 1942 ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெள்ளையனே வெளியேறு எங்கே இதுன்னா பம்பாயில. சரிங்களா? பாம்பேல வந்து இந்த தீர்மானத்தை வந்து கொண்டு வராங்க. ஸோ தீர்மானத்தை கொண்டு வந்து செய்ய அல்லது செத்துமடிங்கிற முழக்கத்தை வந்து வைக்கிறாங்க. ஸோ இதை வச்சு அன்னைக்கு நைட்டே வந்து ஒட்டுமொத்த காங்கிரஸ் தலைவரை வந்து ஒரே நாள் நைட்ல கைது பண்ணி உள்ள வைக்கிறாங்க. சரிங்களா? அப்படி உள்ள வைக்கிறத காமராஜர் வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. காமராஜர் எங்கிருந்து வந்துகிட்டு இருக்காருன்னா, பாம்பே போய் அந்த தீர்மானம் நிறைவேத்துனாங்க இல்லையா? ஸோ அங்கே வந்து கலந்துக்கிட்டு, காந்தியோட அங்கே கலந்துக்கிட்டு, அங்கிருந்து திரும்ப சென்னைக்கு வந்துகிட்டு இருக்காரு. அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது, இங்க இருக்கக்கூடிய காவலர்கள், சென்னையில இருக்கக்கூடிய காவலர்கள் எல்லா தலைவர்களையும் கைது பண்றாங்கங்கிற நியூஸ் வந்து அவருக்கு கிடைக்குது. ரயில்வே ஸ்டேஷன்லயுமே வந்து யார் யாரெல்லாம் நம்ம கைது பண்ணணும் அப்படிங்கிற பட்டியல் வந்து ஆங்கிலேயர்களுடைய காவலர்கள் கையில வச்சுக்கிட்டு, எந்தெந்த இதெல்லாம் கைது பண்ணணும்னு ஓவராலா கைது பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, காமராஜர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, சென்னைக்கு வராம அரக்கோணத்திலே இறங்கி அந்த பிரச்சாரம் இதுக்கு வந்து போயிருவார். மக்களை திரட்ட போயிருவார். சரியா? வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துக்கு மக்களை திரட்டும் பணிக்கு வந்து மேற்கொள்ள போயிருவார். தப்பிச்சு போயிருவார் தலைமறைவா. சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வந்து என்னென்ன நடந்துச்சுங்கிறத நம்ம இந்திய தேசிய இயக்கத்துல வந்து பார்க்கலாம். ஓகேவாப்பா? ஸோ அடுத்தது தீராத மக்கள் இயக்கம். இது எந்த பீரியட்ல வந்திருக்கும் அப்படின்னா 1945. அதாவது இந்த டயத்துலலாம் மக்கள் ரொம்ப தீவிரமாயிட்டாங்க. எப்படியாவது சுதந்திரம் வாங்கி ஆகணும், இது நம்மளால முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டாங்க. சரிங்களா? இவ்வியக்கத்துல சமூகத்தின் அனைத்து பிரிவினரும், அதான் சொன்னேன் 1945 பீரியட்ல எல்லாருமே இறங்கிட்டாங்க. அனைத்து பிரிவினரும் பங்கேற்றனர். பக்கிங்கம் மற்றும் கர்நாடிக் மில், சென்னை துறைமுகம், சென்னை மாநகராட்சி மற்றும் மின்சார டிராம் போக்குவரத்து போன்ற இடங்களில் பெரும் அளவிலான தொழிலாளர்கள் போராட்டம். எல்லாரும் இறங்கி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? நிறைய பேர் போய் வந்து இந்திய தேசிய இராணுவத்துலலாம் வந்து சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்டா. ரெண்டா இது வந்து முக்கியமான ஒரு பாயிண்ட்பா. ராயல் இந்திய கப்பற்படை புரட்சி அப்படின்னு வந்து நடந்துச்சு. இது எப்போ நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஓகே. ஸோ இது எப்போ நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1946 பிப்ரவரி 18ஆம் தேதி நடந்துச்சுப்பா. 1946ல, சாரி நல்லா தெளிவாகவே எழுதிக்கிறேன், முக்கியமான பாயிண்ட்பா, நோட் பண்ணிக்கோங்க. 1946ல பிப்ரவரி 18ஆம் தேதி நடந்துச்சு. சரிங்களா? இதில் ராயல் இந்திய கப்பற்படை புரட்சி அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு கப்பலுக்குள்ள நம்ம புரட்சிக்காக, நம்ம சுதந்திரத்துக்காக என்னென்னலாம் வந்து ரீசன், சுதந்திரத்துக்காக என்னென்னலாம் வந்து தேவைப்படுது, சுதந்திரம் ஏன் முக்கியம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பண்ணி அந்த கப்பல்லே நிறைய போராட்டங்கள்லாம் வந்து நடத்துனாங்க. சரிங்களா? இது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இங்கிலாந்தில் புதிதாக ஆட்சி பொறுப்பேற்ற தொழிலாளர் கட்சி அரசு தொடங்கிய பேச்சுவார்த்தைகளும் இந்திய விடுதலைக்கு வழிகோலின. சரிங்களா? இந்த ரெண்டு விஷயமும் வந்து இந்திய விடுதலைக்கு வந்து வழிகோலுச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிங்களா? ஏன்னா புதிய கட்சி இங்கிலாந்துல வந்து ஒரு புதுசா ஒரு கட்சி வந்து ஆட்சிக்கு வரும். சரிங்களா? தொழிலாளர் கட்சி, இங்க எப்படி நீதி கட்சி அப்படின்னு சொல்லி வருது, சுயராஜ்ய கட்சி, அந்த மாதிரி அங்கே வந்து தொழிலாளர் கட்சின்னு சொல்லி ஒண்ணு ஆட்சிக்கு வரும். சரிங்களா? அந்த ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு சுதந்திரத்துக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துச்சு. சரிங்களாப்பா? ஸோ இந்த கலைச்சொற்கள் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நீங்க நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ எதையுமே வந்து விட்டுற வேணாம். ஸோ எல்லாத்தையுமே நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேவாப்பா? ஸோ ஒன் வேர்ட் பார்த்துடலாம். சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, சென்னை மகாஜன சபையினுடைய முதல் தலைவர் யாருப்பா? பி. ரங்கையா அப்படிங்கிறவர். ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி பாருங்க. இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு அமர்வு எங்கே நடைபெற்றது அப்படின்னா, எங்கேப்பா நடைபெற்றுச்சு? ஆயிரம் விளக்கு சென்னையில.
ஓகேவா? அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்க. அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர் யார்? இந்த கொஸ்டின் உங்களுக்குப்பா, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். நான் சொல்லும் போதே வந்து உங்களுக்கு சொல்லி தான் நடத்தினேன். ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டினோட ஆன்சர் என்ன, இதை சொன்னது யார் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. கீழ் காண்பவர்களுள் சுயராஜ்யவாதி யார்? யாருப்பா சுயராஜ்யவாதி யாரு? எஸ் சத்தியமூர்த்தி அப்படிங்கிறவர். சரிங்களா? அடுத்து அஞ்சாவது கேள்வி பாருங்க. சென்னைக்கு அருகே உள்ள உதயவனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் யார்? யாரு? 2 பேர் அமைச்சிருப்பாங்க. யார் யாருப்பா? இங்க ஒருத்தர் கொடுத்துருக்காங்க, இன்னொருத்தர் பேரை நீங்க கமெண்ட் பண்ணுங்க, பார்ப்போம் எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்கன்னு. ஸோ ஒருத்தர் யாருன்னா டி பிரகாசம். சரிங்களா? இவரோடு சேர்ந்து இன்னொருத்தவரும் வந்து இந்த இதில் வந்து அமைச்சிருப்பாரு தலைமை ஏற்று. அவர் யாருங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்திய எதிர்ப்பு மாநாடு எங்கே நடத்தப்பட்டது அப்படின்னா, இந்திய எதிர்ப்பு மாநாடு எங்கேப்பா நடத்திருப்பாங்க? சேலம்ல நடத்திருப்பாங்க. சரிங்களா? கோடிட்ட இடங்களை நிரப்புக. நான் சொல்றேன், சொல்ல சொல்ல நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணியமர்த்தப்பட்ட முதல் இந்திய நீதிபதி யார்? யாருப்பா? டி முத்துசாமி. திருப்பூர் முத்துசாமின்னு சொல்லுவாங்க. டி முத்துசாமி, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து செகண்ட் கொஸ்டின், டேஸ் எனும் ரகசிய அமைப்பை நீலகண்ட பிரம்மச்சாரி தொடங்கினார். பாரத மாதா சங்கம். பாரத மாதா சங்கம் இதான் அந்த ரகசிய அமைப்பு. சரிங்களா? இப்போ எழுதுற புரியலனா நான் சொல்றதை கேட்டு எழுதிக்கோங்க. சரிங்களாப்பா? சென்னையில் முதலாவது காங்கிரஸ் அமைச்சரவையை அமைத்தவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ராஜாஜி. ஏன்னா ராஜாஜி தான் ஃபர்ஸ்ட் காங்கிரஸ்ல சிஎம் ஆனவர். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிஎம் ஆனவர் யார்? சென்னையில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சு சிஎம் ஆனவர் யார்? ஸோ அது யாரு அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல தெரியப்படுதுங்க. சரிங்களாப்பா? ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. டேஸ் முஸ்லீம் லீக்கின் சென்னை கிளையை உருவாக்கியவர் ஆவார். யாகுப் ஹசன். முஸ்லீம் லீக்கினுடைய சென்னை கிளையை உருவாக்கியவர் யாரு? யாகுப் ஹசன். யாகுப் ஹசன் அப்படிங்கிறவர். அடுத்து 1932 ஜனவரி 26 டேஸ் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றினார். பாத்தீங்களா? யாரு அந்த கொடியை ஏத்துனது? பாஷ்யம். இவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, என்னப்பா அது? அதை கமெண்ட் பண்ணுங்க. இவருக்கு இன்னொரு ஒரு பேர் இருக்கு, அதை வந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. சரிங்களா? ஓகே. சரியான கூற்றை தேர்வு செய்யவும். சென்னை வாசிகள் சங்கம் 1852 நிறுவப்பட்டது. தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழான சுதேசி மித்திரன் 1891 தொடங்கப்பட்டது. குடிமை பணி தேர்வுகள் இந்தியாவில் மட்டுமே நடத்தப்பட வேண்டுமென சென்னை மகாஜன சபை கோரியது.
VS Srinivasanar ஒரு தீவிர தேசியவாதி ஆவார். இதுல எத்தனை சரி, எத்தனை தப்பு? ஃபர்ஸ்ட் வந்து சென்னை வாசிகள் சங்கம் 1852 நிறுவப்பட்டது. கரெக்டு. தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழான சுதேசிமித்திரன் 1891 தொடங்கப்பட்டது. கரெக்டு. குடிமைப்பணி தேர்வுகள் இந்தியாவில் மட்டுமே நடத்தப்பட வேண்டும். தப்பு. இந்தியாவில் மட்டுமே நடத்தப்படணும்னு சொன்னாங்க. இந்தியாவிலே நடத்தணும், இங்கிலாந்துலே ஒரே சமயத்தில் நடத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? VS Srinivasanar ஒரு தீவிர தேசியவாதி ஆவார். கிடையாது. ஓகேவா? இதுவும் தப்பு. சரிங்களா? அப்போ எது கரெக்டு? 1, 2 மட்டும்தான் வந்து கரெக்டு. ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஸோ இது செகண்ட் கூற்று காரணம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? சரி, ஓகே. ஸோ இதோட அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். ஸோ மீண்டும் நம்ம வந்து இன்னொரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்கலாம். தேங்க்யூப்பா.